Hi friends, I'm Jeeva from Teach Smart. ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த தயாரிப்பாளர்கள் மக்கள்கிட்ட அந்த படத்து மேலே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுனால அந்த படத்தை பற்றி சில விஷயங்களை சொல்லுவாங்க. என்னென்ன விஷயங்கள் சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, இந்த படத்தில் பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் நடிச்சிருக்காங்களாம், இந்த படம் வெளிநாட்டில் இருந்து ஷூட் பண்ணி எடுத்து வந்திருக்காங்களாம், இந்த படம் எடுக்கக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை வந்துதான், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி மக்கள்கிட்ட அந்த படத்து மேலே ஒரு ஆர்வத்தை உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்கக்குள்ள தான் அந்த மக்கள்லாம் என்ன செய்வாங்கனாக்கா, ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு அந்த படத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு போலன்னு சொல்லிட்டு அந்த தேட்டரில் கூட்டம் அள்ள மோதி கலெக்ஷன் வாரி கொட்டும். சரிங்களா? எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படத்துக்கே ஒரு ஆர்வம் தேவைப்படுது அப்படின்னாக்கா, இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிடிக்காத ஒரு பாடத்து மேலே ஒரு ஆர்வம் இல்லை அப்படின்னாக்கா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த பாடத்தை சரியாக கவனிக்க மாட்டாங்க. அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட அந்த பாடத்து மேலே ஒரு ஆர்வத்தை உருவாக்கணுங்கிறதுனால உருவாக்கப்பட்டதா இந்த மோட்டிவேஷன் பார்ட்டுன்றது. ஆஸ் ஏ டீச்சராக இந்த மோட்டிவேஷன் பார்ட்டு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்றது எல்லாருக்கும் தெரியும். சரி, அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னாக்கா, ஒரு லெசனை எடுத்துன்னு அந்த லெசனுக்கு எப்படி நம்ம மோட்டிவேஷன் தர போறோன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்காக உங்க எல்லாரையும் நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸாக நினச்சிக்கிறேன். சரிங்களா? சரி, ஹலோ my dear students, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ரெண்டு செல்ஃபி எடுக்க போகிறோம். ஒரு மணிக்கு ஒரு செல்ஃபியும் அஞ்சு மணிக்கு இன்னொரு செல்ஃபியும். சரிங்களா? அச்சோ, மணி கரெக்டாக ஒன்று ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் செல்ஃபி எடுத்துலாம். கிளிக். Okay, right. சரி, அச்சோ மணி மறுபடியும் கரெக்டாக அஞ்சு ஆயிடுச்சு. சரி, செகண்ட் செல்ஃபி எடுத்துலாம். ஓகே, கிளிக், எடுத்தாச்சு. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு செல்ஃபி எடுக்கக்குள்ள நான் எப்படி வந்து போஸ் கொடுத்தனோ அதே மாதிரி அதே இடத்துல நின்று அதுலேருந்தே ஆடாமல் அசையாமல் சில மாதிரி நின்றுருந்தே அஞ்சு மணிக்கு நான் போஸ்ட் கொடுத்துருக்கேன். அப்போ ஃபஸ்ட்டு செல்ஃபி இருக்கிற மாதிரியே தான் அஞ்சு மணிக்கும் செல்ஃபி இருந்திருக்கும். சரிங்களா? சரி, இப்போ என்னன்னா என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த ரெண்டு செல்ஃபியும் ஒரே இடத்துல நின்று எடுத்தனா இல்லை வேற வேற இடத்துல நின்று எடுத்தனா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் எல்லாரும் என்ன சொல்லிங்கன்னு நான் சொல்லட்டுமா? நீங்கள் எல்லாரும் சார் ஃபஸ்ட்டு செல்ஃபியும் இங்கே தான் நின்று எடுத்தீங்க, ரெண்டாவது செல்ஃபியும் இங்கே தான் சார் நின்று எடுத்தீங்க, அப்போது ஒரே இடத்துல இருந்து தான் எடுத்துப்பீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நான் என்ன சொல்ல போறேன்னா, நெவர், அதெல்லாம் கிடையாது. ரெண்டு செல்ஃபியும் வேற வேற இடத்துல இருந்து தான் எடுத்துன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். அதை நான் நிரூபித்து காட்டுறேன் பாருங்க. சரி, நான் எங்கே நிற்கிறேன்? இந்த கிளாஸில். இந்த கிளாஸ் எங்கே இருக்குது? இந்த ஸ்கூலில். இந்த ஸ்கூல் எங்கே இருக்குது? இந்த ஸ்ட்ரீட்டில். இந்த ஸ்ட்ரீட் எங்கே இருக்குது? இந்த ஊரில். இந்த ஊர் எங்கே இருக்குது? இந்த பிளாக்ல. இந்த பிளாக் எங்கே இருக்குது? இந்த டிஸ்ட்ரிக்ட்ல. இந்த டிஸ்ட்ரிக்ட் எங்கே இருக்குது? இந்த ஸ்டேட்டில். இந்த ஸ்டேட் எங்கே இருக்குது? இந்த கண்ட்ரியில். இந்த கண்ட்ரி எங்கே இருக்குது? இந்த காண்டினென்ட்ல. இந்த காண்டினென்ட் எங்க இருக்குது? இந்த வேர்ல்டு, அதாவது இந்த பூமியில் இருந்திருக்கு. இந்த பூமியில் நின்று தான் ஃபர்ஸ்ட் செல்ஃபி நான் எடுத்தேன்.
அப்போ சூரியன் இங்கே இருக்கு, பூமி இங்கே இருக்கு. இந்த பூமி மேலே நின்று தான் நான் ஃபர்ஸ்ட் செல்ஃபி எடுத்தேன் ஒரு மணிக்கு. டைம் ஆக ஆக இந்த சூரியனை பூமி சுத்துற காரணத்தினால இந்த பூமி அப்படியே நகர்ந்து போயினே இருக்கும். அஞ்சு மணிக்கு போகல அந்த இடத்துல நான் நின்று இருந்திருப்பேன், அங்கே நின்று செல்ஃபி எடுத்துப்பேன். அப்போ ஃபர்ஸ்ட் செல்ஃபி இங்கே நின்று எடுத்திருப்பேன், செகண்ட் செல்ஃபியை இங்கே நின்று எடுத்திருப்பேன். சரிங்களா? அப்போ ரெண்டு செல்ஃபியும் வேற வேற இடத்துல இருந்து தான் எடுத்து எடுத்து உங்களுக்கு தெரியுதா? தெரியுது. சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, இப்போ ஃபர்ஸ்ட் ஏத்துக்கிறீங்களே, ஆ ரெண்டு செல்ஃபியும் வேற வேற இடத்துல இருந்து தான் எடுத்துன்றதை ஏத்துக்கிறீங்க, கண்டிப்பா ஏத்துப்பீங்க. ஆ சரிங்களா? இதுக்கு என்ன காரணம்னா, இந்த பூமி இங்கிருந்து இங்க இயங்கின்னு போறதுதான். அதாவது இந்த பூமியோட இயக்கம்தான் இதுக்கு காரணம். எஸ், இந்த பூமியோடைய இயக்கம்தான் காரணம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னாக்கா, இயக்கம்ன்ற ஒரு பாடத்தை தான் பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே. எஸ், பார்த்தீங்களா? இந்த இயக்கம்ன்ற ஒரு பாடத்துக்கு ஒரு சூப்பரான மோட்டிவேஷன் வீடியோ கொடுத்துருக்கோம். இதை இன்னும் நீங்கள் சிறப்பாக மாற்றுறதுக்கு நீங்கள் உண்மையாகவே உங்கள் ஃபோனை எடுத்துன்னு ரெண்டு செல்ஃபி எடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டு செல்ஃபியும் ஒரே இடத்துல நின்று எடுத்ததா இல்லை வெவ்வேறு இடத்துல நின்று எடுத்ததான்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. அதுக்கு ஸ்டூடெண்ட்டு நிறைய விதமான பதில் வரும். உங்களுக்கே ஒரு ஆர்வத்தை அதுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதுக்கான நேரத்தை கரெக்டாக கொடுங்க. அந்த செஷன் சூப்பராக நடந்துருச்சு அப்படின்னாக்கா இந்த லெசனுக்கு தேவையான மோட்டிவேஷன் சிறப்பாக நடந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த லெசன்லேருந்து இந்த ஸ்டூடெண்ட் தரக்கூடிய கண்டென்ட் எல்லாம் சூப்பராக போய் சேர்ந்துருக்கும். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த வீடியோ உண்மையிலே பிடிச்சிருந்ததுனாக்கா கீழே உங்களோட கமெண்ட்டை கொடுங்க. இல்லை இதில் இன்னும் கொஞ்சம் மாற்றத்தை தரணும் அப்படின்னாக்கா அதுக்கான கமெண்ட்டையும் சொல்லுங்கள். இல்லை இது சுத்தமாகவே சரியில்லை அப்படின்னா அதுக்கான கமெண்ட்டையும் கொடுங்க. அதை இன்னும் இம்ப்ரவைஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். Thank you.